Dear viewer, please subscribe to my channel and press the bell icon to get notifications of my new videos. Also like, share, and comment on my videos.
பழமொழி 400. நட்பில் விலக்கு, தளராத முயற்சியே உயர்வு தரும்.
கற்றது ஒன்று இன்றி விடினும் கருமத்தை அற்றம் முடிப்பான் அறிவுடையான் உற்று இயம்பும் நீத்த நீர்ச் சேர்ப்ப. இளையோனே ஆயினும் மூத்தானே ஆடு மகன்.
பொருள். வெள்ளமானது அலை எழுந்து கரையிலே மோதி ஆரவாரிக்கும் கடல் நீர்ப் பெருக்கினையுடைய சேர்ப்பனே. தான் படித்து அறிந்தது என ஒரு தகுதி இல்லாது போனாலும் தான் எடுத்த செயலை இறுதிவரையும் முடித்து விடுகின்றவன் அறிவுடையவன் ஆவான். அங்ஙனம் செயலைச் செய்து முடிப்பவன் வயதில் இளையவனே ஆனாலும் அவனை அறிவினால் முதிர்ந்தவன் என்றே கொள்ளல் வேண்டும்.
பழமொழி. இளையோனே ஆயினும் மூத்தானே ஆடு மகன்.
கருத்து. இறுதிவரையும் ஏற்றத்தை முடித்துக் காணும் தளராத முயற்சி உடைமையே அறிவுடைமையாகும்.
Meaning in brief, he who completes the task he has undertaken to the end is a wise man. He who completes such a task, even if he is young in age, should be considered mature in knowledge.